Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நாங்களும் அப்புறம் இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் என் மாமா அப்புறம் என்னோடய ஓப்படியா சின்னவ மூணு பேரும் எல்லாருமே சேர்ந்து மேரேஜுக்கு போகலான்னு கிளம்பியிருக்கோம். இது யாரோட கல்யாணம்னா, எங்கள் என் தத்து தத்து சிஸ் தங்க அக்காவோட கொழுந்தனார் கல்யாணம். தத்து அக்காவோட கொழுந்தனார் கல்யாணம் இது. இன்னொரு தத்து அக்கா இது. ரெண்டு பேரில் அதில் ஒரு அக்கா இது. இங்கே தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ வந்து வந்தாச்சு, மேரேஜுக்குள்ளே வந்தாச்சு. இது ரொம்ப கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் இருக்கும், அவ்வளோதான். இப்போ என்ன ஆச்சுன்னா, உள்ளே வந்தோடனே எங்கே வந்து உட்காந்துட்டோன்னா சாப்பாட்டுக்கு தான். ஏன்னா பந்தியில் தான் வந்து உட்காந்துட்டோம். இந்த பீகார் மேரேஜை பொறுத்த வரையுமே எவ்வளோ சீக்கிரம் பந்திக்கு முந்திக்கிறோமோ அவ்வளோ நல்லது. சாப்பாடு கிடைக்காம இல்லை, கூட்டம் அவ்வளோ இருக்கும், அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். அவ்வளோவா உட்காந்து சாப்பிடவே முடியாது, அவ்வளோ அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். சாப்பாடும் கிடை பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நிற்கவே முடியாது. ஏன்னா பீகாரை பொறுத்த வரையுமே நம்ம ஊரில் டேயில் கல்யாணம்னா அவங்க ஊரில் நைட்டு தான் கல்யாணம். நைட்டு தான் வந்து அந்த குங்குமம்லாம் வைக்கிற பூஜை இதெல்லாம் நடக்கும், நலங்கெல்லாம் நடக்கும். ஸோ அதனால் வந்து நைட்டு தான் சாப்பாடு நடக்கும். இவங்க ஊரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாள் கல்யாணம் நடக்கும். அஞ்சு நாள் ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடப்பாங்க. மொதல் நாள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வராங்க, மக்க நாள் வந்து பொண்ணு அழைப்பு, அதுக்கப்புறம் ஹெல்தி ஃபங்க்ஷன், அப்புறம் மாப்பிள்ளை அழைப்பு, அப்புறம் தாலி, அப்புறம் இந்த குங்குமம் வைக்கிற நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாள் அஞ்சு ஃபங்க்ஷன் நடக்கும். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே அப்படியே திருவிழா மாதிரி நடத்துவாங்க. வீடு பக்கமாக இருந்தால் நாங்கள் தினையிலுமே அவங்க வந்து சாப்பிட போயிடுவோம். தினையிலுமே வந்து சாப்பாடு கூ கூப்பிட்ருவாங்க. நம்ம வீட்டில் கல்யாணம் இருந்தாலும் எல்லாம் வருவாங்க சாப்பிட. அஞ்சு நாளுமே, அஞ்சு நாள் இல்லைனாலும் நாலு நாள் மூணு நாள் கண்டிப்பாக வருவாங்க. அஞ்சு நாளுமே வருவாங்க. பகலாக இருந்தாலும் சரி மூணு நேரமும் அங்கே தான் சாப்பாடு நடக்கும். ஆனால் இது வந்து தூரமாக இருக்கனால வந்து ஒரு நேரம் தான், நைட்டு மட்டும் போனோம். போய் சாப்பாட்டுக்காண்டி உக்காந்தாச்சு. ஏன் நாங்கள் சீக்கிரம் உட்காந்தோன்னா, இதே மாதிரி நிறைய இடத்துல நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பலாம் டென்ஷன் ஆகிருக்கேன். அதனால் மாமா சொல்லுவாங்க, எப்போதுமே ஃபஸ்ட்டு சோறு அதுக்கப்புறம் தான் சொந்தம் அப்படிம்பாங்க. அதனால் வந்தோடனே ஃபஸ்ட்டு சாப்பாடுலாம் உட்காந்துக்கணும். இருந்தாலும் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் எங்கள் அக்காவை. உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்தாங்கன்னா, இங்கே வந்து சாப்பாடில் பார்த்துருப்பீங்க, அந்த வெள்ளை வெள்ளை கலரில் ஒரு அப்பளம் மாதிரி, அது வடகம் வடகம் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து அந்த காய் வச்சுருக்காங்க, பச்சடி வச்சுருக்காங்க. அது கூட வந்து அஜினோமோட்டோன்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க, பல்லு குத்துற ஸ்டிக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மூணு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா கல்யாணத்துக்குமே நீங்கள் எந்த கல்யாணத்துக்கு போனாலுமே இது கண்டிப்பாக பார்க்கலாம். வெள்ளை சாதம், அது கூட அந்த டாலுங்கிற அந்த பருப்பு ரசம் மாதிரி ஒன்று ஊற்றுவாங்க, பருப்பு சாம்பார்னு சொல்லிட்டு ஒன்று ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து குண்டு குண்டுன்னா வந்து எல்லாமே கலந்த சாதம். அதுக்கு பேர் கலந்து, அதாவது க எல்லா காயும் கலந்து தான் வச்சது தான் குண்டும்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இருக்குது பார்த்திங்களா, இதுக்கு பேர் தான் குண்டு, இந்த பேர் தான் குண்டும்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கறி, அதாவது மட்டன் கொடுப்பாங்க. ம ஒரு சில நேரத்தில் கல் ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து மீன், சில பேருக்கு மட்டன், சில வீட்டில் மட்டன் அப்படி தான் கொடுப்பாங்க. சிக்கனுக்கு சான்ஸே கிடையாது, எந்த கல்யாணத்துலையுமே கிடையாது. மட்டன் இல்லைன்னா ஃபிஷ் ரெண்டு மட்டும்தான். அதுக்கப்புறம் லெமன் ஒன்று கொடுப்பாங்க. இதுதான் கல்யாணத்தில். மட்டன் எந்த லிமிட்டு கொடுப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மூணு நாலு பீஸ் வைப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு பீஸ் வைப்பாங்க. மொத்தமாக அஞ்சு இல்லைன்னா ஆறு பீஸ் கொடுப்பாங்க. அப்புறம் லெமன் கொடுக்குறாங்கள, அதுக்கும் இந்த பருப்பு சாதத்துக்கும் கலந்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பழகிடுச்சு. அந்த சாதத்தை அந்த டாலுக்கும் ப சாதத்துக்கும் வந்து சும்மா சாப்பிட்டா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. ஆனால் லெமன் லைட்டாக புழிஞ்சு விட்டு சாப்பிட்டோன்னா அப்படியே நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கு வந்துடும். ஏன்னா இந்த ஊர் கல்யாணத்தில் பொறுத்த வரையுமே, பீகாரை பொறுத்த வரையுமே கறிலேயோ மட்டன்லேயோ இல்லை சிக்கன்லேயோ இல்லை ஃபிஷ்ஷுலேயோ எதுலேயுமே வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. தக்காளி சேர்க்க மாட்டாங்க, தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. ஸோ மசாலாவும் அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், லெமன் ஊற்றி சாப்பிட்டோன்னா நம்ம ஊர் டேஸ்ட்டு கொஞ்சம் வந்துடும், அந்த புளிப்பு கொஞ்சம் வந்துடும். அதனால தான் எனக்கு லெமன் போட்டு சாப்பிடுவேன். அப்புறம் எனக்கு மட்டும் தனியாக மீன் வச்சாங்க. அப்புறம் தேவாவுக்கும் மீன், எனக்கும் மீன் வச்சாங்க. அவங்களுக்குலாம் மட்டன். ஃபிஷ்ஷும் அப்படி தான், மறு ரவுண்டு வந்து ஒன்று கொடுப்பாங்க. மொத்தம் ரெண்டு ரெண்டு இது கொடுப்பாங்க, ரெண்டு பீஸு. இதுதான் இதுதான் பீகாரோட சாப்பாடு. நீங்கள் எந்த கல்யாணத்துக்கு போனாலுமே சரி கண்டிப்பாக இதை பார்க்கலாம். இப்போ தேவா பக்கத்தில் வரங்களே, அவங்க வந்து எங்கள் சித்தப்பா, சொந்தக்காரவங்க, பங்காளி முறை சித்தப்பா வேணும். அங்கே கூட உட்காந்துருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு ரொம்ப இதாக உட்காந்து அவ்வளோ டீசெண்டாக உட்காந்து சாப்பிட்டாங்க. என்கிட்ட காமிச்சு காமிச்சு எடுக்கிறியா எடுக்கிறியா வீடியோ எடுக்கிறியா வீடியோ எடுக்கிறியான்னு அவ்வளோ ஆர்வம் ஆர்வத்தில் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மெயினாக என்னென்னா, சாப்பாடெலாம் முடிஞ்ச பிறகு ஒன்று கொடுப்பாங்க. அதுதான் இந்த ஸ்வீட்டும் இந்த தொய் மிஷ்டியும். அதாவது ஸ்வீட்டு ரசகுல்லாவும் தொய் மிஷ்டினா வந்து தயிரும் அந்த ஸ்வீட்டும் கலந்துருக்கும், தயிரோட கொஞ்சம் இனிப்பு கலந்துருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சொல்லக்குள்ளே எச்சி வருது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் இதை சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் அந்த தயிர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ரொம்ப பிடிச்சதுல அது ஒன்று. பாருங்கள், பீகாரில் பந்தி முறை இப்படி தான் இருக்கும். பீகாரில் பந்தி முறையெல்லாம் எல்லா கல்யாணத்துலையுமே இப்படி தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி லைன் இல்லை, இந்த மாதிரி தான் இருக்குது எல்லா கல்யாணத்துலேயுமே. நான் நிறைய கல்யாணத்தில் பார்த்துட்டேன், இப்படி தான் இருக்குது அதிகபட்சமாக. பாருங்கள், எல்லாம் அங்கிட்டு வந்து வெயிட் பண்ணுறாங்க. சில பேர் வெயிட் பண்ணுறாங்க பந்திக்கு, இன்னும் டைம் ஆகலாம், இருந்தாலும் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள் எல்லாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு வந்து கொண்டு வந்த சீதனம் இதெல்லாம். இது வந்து லவ் மேரேஜு. அதனால் நான் போகிற கல்யாணம் எல்லாமே லவ் மேரேஜாக தான் இருக்குது. இந்த அந்த ஷோகேஸு, அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அந்த துணியை மடித்து வைக்கிறது, இது வந்து சோபா, இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் இது பீரோ. இதெல்லாம் வந்து பொண்ணு கொண்டு வந்த சீதனம். இதெல்லாம் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இதெல்லாம் பார்க்கல ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் சித்தி வந்து நலங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வேறு எங்கள் வீட்டுக்காரங்க என்கிட்ட காசு கொடுத்து நலங்கு வைனாங்க. எனக்கு தெரியலை எப்படி நலங்கு வைக்கிறேன்னு தெரியலை. சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது வரைக்கும் நலங்கு வைக்கிற, இது நல்லா இத்தனை வருஷமும் நலங்கு வச்சிட்ருக்க, இன்னமும் உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் எங்கள் சித்தி சொன்னாங்க, இல்லை நான் வைக்கிறதெல்லாம் நீ பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் நீ வை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சதை அவங்கள பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன். நம்மளால் முடிஞ்சது நலங்கு வச்சு முடிஞ்ச அளவு வச்சுட்டு ஓகே கரெக்டாக தான் செஞ்சேன்னு நினைக்கிறேன். பழகிடுச்சுல்ல. இருந்தாலும் எங்கள் மாமா சிரிச்சுட்டே இருந்துச்சு, கிண்டல் பண்ணிகிட்டே இருந்துச்சு பின்னாடி நின்று. இவங்க தான் பொண்ணு. அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. டைம் ஆகிடுச்சு இல்லையா, குளிர் டைம் வேறு, கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு போகிறது நல்லது. ஒரு வண்டியில் மொத்தம் ரெண்டு பேர், நானும் பிள்ளை வச்சுருக்கேன், அவளும் பிள்ளை வச்சுருக்கா. எல்லாம் அஞ்சு பேர் போகிறனால கொஞ்சம் கஷ்டம் தான், சீக்கிரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பீகாரை பொறுத்தவரையும் சாங் இல்லைன்னா டிஜே இல்லைன்னா கல்யாணமே கிடையாது. அந்தளவுக்கு பீகாரில் டான்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் இருக்குது, வாங்க இன்னொரு கல்யாணத்துக்கு போகலாம்.
அதுக்கப்புறம் இது வந்து மக்க நாள் போன கல்யாணம் தான்.
இது யார் கல்யாணம்னா என் தத்து தம்பியோட கொழுந்தியா கல்யாணம். அது இன்னொரு தத்தம்மா, அது ரெண்டு அம்மா இல்லை, அது ஊரில் உள்ள தத்தம்மா, இது வந்து ரோ ஊருக்கு வெளியில் உள்ள தத்தம்மா. இது திறன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், திறனோட கொழுந்தியா. அதாவது லவ் லவ் ஸ்டோரி பார்த்தவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், மேரேஜ் ஆல்பம் பார்த்தவங்களுக்கு இந்த திறன் யாருன்னு தெரிஞ்சிருக்கலாம். வீடியோ பார்க்காதவங்க லவ் ஸ்டோரி, மேரேஜ் ஆல்பம், அப்புறம் உங்கள் கேள்விக்கான பதில் மூணு வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய லவ் லைஃப் ஸ்டோரி எல்லாமே தெரிஞ்சிடும். என்னோடய லைஃப் எங்கே ஸ்டார்ட் பண்ணுச்சு, எங்கே இப்போ நடந்துகிட்ருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ என்னென்னா இப்போ மேரேஜுக்குள்ளே வந்தாச்சு. இது வந்து பொண்ணு வீட்டு கல்யாணம், அதாவது எங்கள் அக்கா விட கொழுந் திறனோட கொழுந்தியா கல்யாணம். அதாவது அதனால் வந்து பொண்ணு வீட்டு கல்யாணம் இல்லை, அது வந்து மாப்பிள்ளை வீட்டு கல்யாணம், இது பொண்ணு வீட்டு கல்யாணம். இதுதான் வந்து பொண்ணுக்கு வந்து இங்கே உட்கார வச்சு தான் தாலி, அதாவது குங்குமம் தலையில் வந்து நெத்தியில் வந்து குங்குமம் வைப்பாங்க, அப்புறம் கையில் வந்து வளையல் போடுவாங்க. இன்னும் டைம் ஆகலை, ரொம்ப தூரம் நாங்கள் வந்தது வந்து ரொம்ப தூரம், நல்லா சீக்கிரம் வந்துட்டோம். இங்கே இந்த இதில் தான் உட்கார வச்சு கட்டுவாங்க. பொண்ணு இன்னும் ரெடி ஆகலை, அதனால் பொண்ணு ஃபோட்டோவும் எடுக்கலை. அப்புறம் பாருங்கள் அழகாக ஜோடிச்சு வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து எங்கள் எங்கள் அண்ணனோட பசங்க, எங்கள் அண்ணனோட பசங்க, நடு அண்ணன் பசங்க அவங்கெல்லாம், எங்கள் முகேஷ் அண்ணனோட பசங்க அவங்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் இந்த தத்தம்மா வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த அவங்க தான் அவங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, வீட்டுக்கு போகலாம் ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு போகலாம் ஒன்றானா அவங்க வந்து ஆட்டோவில் வந்திருக்காங்க. நாங்கள் வந்து வண்டியில் வந்திருக்கோம். அவங்க வந்து ச எங்களை ஃபஸ்ட்டு அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் வரேன்னாங்க. அதனால் நம்ம சீக்கிரம் சாப்பிட சொன்னாங்க. ஏற்கனவே ஃபஸ்ட்டு பந்தி முடிஞ்சிருச்சு. இது இது ரெண்டாவது பந்தி. அதனால் நான் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு.
அப்புறம் இது யாருன்னு
பார்த்தீங்கன்னா என் திறனோட மூத்த பொ மூத்த பொண்ணு தான் இவங்க கல்யாணம் இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணு தான் இப்போ கல்யாணம் நடக்குது. மொத்தம் அவங்க நாலு பொண்ணு. நாலு பொண்ணுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இங்கே என்ன வச்சாங்க இப்போ சொல்லிடுறேன். இங்கே வந்து மட்டன் கிடையாது, ஃபிஷ் மட்டும் தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டும் இல்லை. அப்புறம் பாருங்கள், இதான் எங்கள் என் தம்பியோட பையன். அப்புறம் இது வந்து எங்கள் அக்கா, எங்கள் அக்கா இது தத்தா அக்கா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அதுக்கப்புறம் எப்போதும் போல் தான் பீகார் கல்யாணம்னா டிஜே இல்லாமல் கண்டிப்பாக நடக்காது. சாங் இல்லாமல் இவங்கெல்லாம் சாங்கு இவங்க டான்ஸையும் பார்த்தா நமக்கே ஆடணும் போல் தோணும். அந்த அளவுக்கு செம்ம இதாக இருக்கும். அந்த சவுண்டும் அந்த இதுவும் ரொம்ப இதாக இருக்கும். எல்லாருமே ஆடுவாங்க. பா பாட்டம் பாரபட்சம் பார்க்காம எல்லாருமே ஆடுவாங்க. இப்போ ஏன் யாரும் ஆடலைன்னா எல்லாம் அங்கே பிஸியாக இருக்காங்க, இன்னும் ஆரம்பிக்கலை. அதனால யாரும் சரியாக ஆடலை. இந்த பசங்க மட்டும் ஆடிட்டுருக்காங்க. இன்னும் டைம் ஆக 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 எல்லாருமே இறங்கி ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் பீகார் கல்யாணம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இதே மாதிரி இன்னும் வீடியோ வேணும்னா என் வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நீங்கள் கேட்டு உடனே போடலனாலும் என்றைக்காச்சும் ஒரு நாள் உங்கள் வீடியோ நான் போடுவேன். ஒரு வாரமாக இருக்கலாம், இல்லை பத்து நாளாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீடியோ, நீங்கள் கேட்ட வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். Thank you, thank you for வாட்சிங்.